நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்களா? அப்பனா உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தாங்க. இப்ப நம்ம கிட்ட என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறத விட, இப்ப நம்ம கிட்ட என்ன ஸ்கில் இருக்குன்னு தாங்க எல்லாரும் பார்க்கறாங்க. அந்த ஸ்கில்ல ஃப்ரீயா சொல்லிக் கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆமாங்க, five G communication technology certificate course ஃப்ரீயா சொல்லித் தர போறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு வெற்றி நிச்சயம் ஸ்கீம் மூலமா நமக்கு நடத்துறாங்க. இதுக்கு நீங்க degree, diploma in E C E, triple E, C S C or telecom ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதுங்க. இது ஏஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ங்க. இது வெறும் எயிட்டீன் வீக்ஸ் கோர்ஸ் தாங்க. முக்கியமாக ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலையுமே கண்டக்ட் பண்றாங்க. ஸோ அதுக்கு ட்ரைனிங் லொகேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், மதுரை, ஈரோடு, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், வேலூர், தர்மபுரி, தஞ்சாவூர், கிருஷ்ணகிரி. எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சேலரி எவ்வளோ தானே பார்க்குறீங்க. சேலரி பெர் இயருக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வராங்க. கோர்ஸ் முடிஞ்சோடனே உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்க கீழே இருக்கிற லிங்க்ல போய் தெரிஞ்சுக்கோங்க.